Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2023 பொதுஅறிவு பகுதியில் கேட்ட 30க்கும் மேற்பட்ட வினாக்கள் தான் வந்து வினாத்தாள்கள் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது 13வது வினாத்தாள். இதுலேயுமே வந்து ஒரு 75 வினாக்கள் மேலே நாம் பார்க்க போகிறோம். 25 கொஷின் வந்து ஆப்டிடியூட் வந்துடும். மீதி இருக்கிற 75 வினாக்கள் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். தமிழுமே வந்து பார்ட் 20 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 13 வீடியோ. எக்ஸாமுக்குள்ளே இந்த ரெண்டு கொஷின் பேப்பருமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம குரூப் 4ஓட previous year question paper Tamil and GK வந்து நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம வீடியோ யாருன்னா சேனலையும் வீடியோவும் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்க வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, CSIR அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வு மன்றம் தன்னாட்சி அமைப்பாக டேஸ் கீழ் பதிவு செய்யப்பட்டது. CSIR அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வு மன்றம் தன்னாட்சி அமைப்பாக டேஸ் கீழ் பதிவு செய்யப்பட்டதுன்னா 1860னுடைய சமூக திட்டத்தினுடைய பதிவின் கீழ். 1860னுடைய சமூக திட்டத்தினுடைய பதிவின் கீழ். CSIRனா Council of Scientific and Industrial Research. Council of Scientific and Industrial Research. அதோட டெஃபினிஷன் கூட கேட்கலாம். அதனால் இது போல் ஷார்ட்டாக கொடுத்துருக்கிற ஃபார்ம்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து, சூழல் மண்டலத்தின் இரு முக்கிய கூறுகள் என அழைக்கப்படுபவை. சூழல் மண்டலத்தின் இரு முக்கிய கூறுகள் என அழைக்கப்படுபவை உயிரற்ற மற்றும் உயிருள்ள காரணிகள். உயிரற்ற மற்றும் உயிருள்ள காரணிகள். டேஸ் என்பது ஒரு பொருளை பின்னர் நினைவில் கொள்வது ஆகும். டேஸ் என்பது ஒரு பொருளை பின்னர் நினைவில் கொள்வது ஆகும். தக்க வைத்தல். தக்க வைத்தல். அடுத்து, எமாஸ்குலேஷன் என்ற சொல் எதனை குறிப்பிடுகிறது? எமாஸ்குலேஷன் என்ற சொல் எதனை குறிப்பிடுகிறதுனா மகரந்த தாள்களை நீக்குவது. மகரந்த தாள்களை நீக்குவது. அடுத்த வினா, டீசல் எரிபொருளின் பற்ற வைப்பு தரத்தை டேஸ் எண்ணாக வெளிப்படுத்தலாம். டீசல் எரிபொருளின் பற்ற வைப்பு தரத்தை டேஸ் எண்ணாக வெளிப்படுத்தலாம். C10. C10. அடுத்து, வைரம் போன்று மிக கடினமான சேர்மம். வைரம் போன்று மிக கடினமான சேர்மம் சிலிக்கான் கார்பைடு. Silicon carbide.
திசைவேகத்தின் மாறுபாடு வீதம் முடுக்கம் ஆகும். திசைவேகத்தின் மாறுபாடு வீதம் ஆப்ஷன் பி முடுக்கம் ஆகும். ஆப்ஷன் பி முடுக்கமாகும். வளிமண்டலத்தில் சூரியனின் புற ஊதா கதிரிலிருந்து நம்மை காக்கும் வாயு எது? வளிமண்டலத்தில் சூரியனின் புற ஊதா கதிர்களில் இருந்து நம்மை காக்கும் வாயு ஓசோன். ஓசோன். அடுத்து ஈரானில் 1971இல் கையெழுத்திடப்பட்டு டேஸ் பெயருடன் ஈரநிலங்கள் உலக அளவில் பாதுகாக்கப்படுகின்றன. ஈரானில் 1971இல் கையெழுத்திடப்பட்டு டேஸ் பெயருடன் ஈரநிலங்கள் உலக அளவில் பாதுகாக்கப்படுகின்றன. ராம்சார் தலங்கள். ராம்சார் தலங்கள். பட்டாம்பூச்சிகள் சுற்றுச்சூழல் மாற்றத்தின் உணர்திறன் குறியீடுகளாகவும் குடை இனமாகவும் அங்கீகரிக்கப்படுகின்றன. பட்டாம்பூச்சிகள் சுற்றுச்சூழல் மாற்றத்தின் உணர்திறன் குறியீடுகளாகவும் குடை இனமாகவும் அங்கீகரிக்கப்படுகின்றன. அவற்றின் இலக்கு பாதுகாப்பு குறைவாக அறியப்பட்ட அச்சுறுத்தும் பட்டியலில் உள்ள உயிரினங்களுக்கு பயனளிக்கிறது. IUCN சிவப்பு பட்டியலின்படி குடை இனங்களில் பெரும்பாலானவை டேஸ் என வகைப்படுத்தப்படுகிறது. அழியும் அல்லது அச்சுறுத்தல். அழியும் அல்லது அச்சுறுத்தல். அடுத்து மார்ச் 2021இன் சராசரி வெப்பநிலை கடந்த 122 ஆண்டுகளில் இந்தியாவின் அதிகபட்ச வெப்பநிலையாகும். மேலும் இதை முன்கூட்டியே கணிப்பதும் கடினமாக இருந்தது. இதன் பின்னணியில் உள்ள காரணம் பருவநிலை மாற்றம். மார்ச் 2022இன் சராசரி வெப்பநிலை கடந்த 122 ஆண்டுகளில் இந்தியாவின் அதிகபட்ச வெப்பநிலையாகும். மேலும் இதை முன்கூட்டியே கணிப்பதும் கடினமாக இருந்தது. இதன் பின்னணியில் உள்ள காரணம் பருவநிலை மாற்றம். பருவநிலை மாற்றம். அடுத்து இதில் வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா காரணம் கூற்று ஏ மற்றும் ஆர் மக்களின் மனநிலைக்கேற்றவாறு சரியானவையே. மக்களின் மனநிலைக்கேற்றவாறு சரியானவையே. சாதி என்பது மதிப்பு வாய்ந்த நம்பிக்கையுள்ள நடைமுறையினை காத்து வரக்கூடிய ஒரு வகுப்பின் பிரிவினர்களின் கொள்கை பிடிப்பு. சாதி என்பது மதிப்பு வாய்ந்த நம்பிக்கையுள்ள நடைமுறையினை காத்து வரக்கூடிய ஒரு வகுப்பின் பிரிவினர்களின் கொள்கை பிடிப்பு. நடைமுறை வாழ்க்கையில் சாதி என்பது கல்வியாலும் தொழிலாலும் பண சொத்தின் அந்தஸ்துகளினாலும் ஓரளவு குறைந்தாலும் சமூகத்தின் முழுமையாக அனைவரையும் ஒன்றிணைக்கவில்லை. நடைமுறை வாழ்க்கையில் சாதி என்பது கல்வியாலும் தொழிலாலும் பண சொத்தின் அந்தஸ்துகளாலும் ஓரளவு குறைந்தாலும் சமூகத்தில் முழுமையாக அனைவரையும் ஒன்றிணைக்கவில்லை என்பது ரெண்டுமே வந்து அவங்கவுங்க மக்கள் மனநிலைக்கேற்றதான். இது கரெக்டு. ஓகேங்களா? காரணம் கூற்றுகள் ஏவும் ஆறும் மக்களின் மனநிலைக்கேற்றவாறு சரியானவையே.
இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர். இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் திரு KC Niyogi. திரு KC Niyogi. Dash திட்டம் குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது. டேஸ் திட்டம் குறைந்த வருவாயுள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறதுனா ஆயுஷ்மான் பாரதம். ஆயுஷ்மான் பாரதம். இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதி சுந்தரவன காடுகள். இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதி சுந்தரவன காடுகள். மக்கட்தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் 1901லிருந்து 1921 வரைக்கும். மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் 1901லிருந்து 1921 வரை. பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னா கர்நாடகா. கர்நாடகா. இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடும் இடத்தில் டேஸ் அமைந்துள்ளது. அலகாபாத். இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடும் இடத்தில் அலகாபாத் அமைந்துள்ளது. அலகாபாத் அமைந்துள்ளது. அடுத்த வினா, இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளது? இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளதுன்னா இமாச்சல மலை. இமாச்சல் மலை. இந்திய அரசியல் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியல் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22. 22. வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பின் பிரிவு. வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பின் பிரிவு பிரிவு 29-1. பிரிவு 29-1. ஹம்பி டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஹம்பி டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. துங்கபத்ரா. துங்கபத்ரா. சுல்தானிய ஆட்சி காலத்தில் சில்வர் டங்கா மற்றும் காப்பர் ஜிட்டால் ஆகிய இரண்டு நாணயங்களையும் அறிமுகப்படுத்திய சுல்தானின் பெயரை குறிப்பிடுக. சுல்தானிய ஆட்சி காலத்தில் சில்வர் டங்கா மற்றும் காப்பர் ஜிட்டால் ஆகிய இரண்டு நாணயங்களையும் அறிமுகப்படுத்திய சுல்தானின் பெயரை குறிப்பிடுக. ஹில்டுமிஷ். இல்டுமிஷ். தசாபோதா யாரால் எழுதப்பட்டது? ராம்தாஸ். தசாபோதா யாரால் எழுதப்பட்டது? ராம்தாஸ். சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவரின் பெயரிடுக. சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவரின் பெயரிடுக. ராம்தாஸ். ராம்தாஸ். சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவர் ராம்தாஸ் அவர்கள். பாமினி சாம்ராஜ்யமும் விஜயநகர பேரரசும் அடிக்கடி டேஸ் நிலப்பகுதிக்காக மோதிக்கொண்டனர். ராச்சூர் டோப் என்ற பகுதிக்காக பாமினி சாம்ராஜ்யமும் விஜயநகர பேரரசும் அடிக்கடி மோதிக்கொண்டன. அடுத்து பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர். பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர் முகமது கவான். முகமது கவான். சிக்கந்தர் இசானி என்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தானின் பெயர். சிக்கந்தர் இசானி என்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தானின் பெயர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி. அடுத்து இந்திய அரசு சட்டம் 1935இன் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் யாது? இந்திய அரசு சட்டம் 1935இன் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். அரசியல் சட்டப்பிரிவு 263 மாநிலங்களுக்கிடையேயான குழுவை உருவாக்கியதன் நோக்கம். அரசியல் சட்டப்பிரிவு 263 மாநிலங்களுக்கிடையேயான குழுவை உருவாக்கியதன் நோக்கம் மாநில அரசுகளுக்கு இடையிலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலும் வலிமையான ஒத்துழைப்பினை ஏற்படுத்தி ஒருமைப்பாட்டை வலியுறுத்த. மாநில அரசுகளுக்கு இடையிலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலும் வலிமையான ஒத்துழைப்பினை ஏற்படுத்தி ஒருமைப்பாட்டை வலியுறுத்த. அடுத்து கூற்றுகளை கவனிக்க. மேலே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படுத்துக. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பல்வந்த்ராய் மேத்தா குழு வரும், அப்புறம் அசோக் மேத்தா குழு, அப்புறம் எல்எம் சிங்வி குழு. ஃபஸ்ட்டு பல்வந்த்ராய் மேத்தா குழு, அப்புறம் அசோக் மேத்தா குழு, அதுக்கப்புறம் எல்எம் சிங்வி குழு. அடுத்து பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? விதி 56(1) பி மற்றும் 61. விதி 56(1) பி மற்றும் 61. இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? விதி 51A. இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? விதி 51A. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாள்கிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாள்கிறது? இந்திய குடியுரிமை. இந்திய குடியுரிமை. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு. இந்திய தகவலறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு சமூக உட்சேர்க்கை. சமூக உட்சேர்க்கை. பின்வருவனவற்றுள் எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது? பின்வருவனவற்றுள் எது சிறிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது? 42வது அரசியலமைப்பு திருத்தம். 42வது அரசியலமைப்பு திருத்தம் சிறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது.
2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 54.6% தொழிலாளர்கள் டேஸ் துறையை சார்ந்துள்ளனர். 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 54.6% தொழிலாளர்கள் டேஸ் துறையை சார்ந்துள்ளனர். விவசாயத்துறையை சார்ந்துள்ளனர். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் டேஸ் கீழ் மதிப்பிடப்பட்டுள்ளது. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் டேஸ் கீழ் மதிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம். கீழ்கண்டவற்றுள் நில சீர்திருத்த நடவடிக்கைகளோடு தொடர்புடையவை எவை? கீழ்கண்டவற்றுள் நில சீர்திருத்த நடவடிக்கைகளோடு தொடர்புடையவை எவை? இதில் 1, 2, 4, 1, 2, 4 வந்து பார்த்திங்கன்னா நில சீர்திருத்த நடவடிக்கைகளோடு தொடர்புடையவை. 3 மட்டும் கிடையாது. இடைத்தரகர்களை ஒழித்தல், நில குத்தகை சட்டம், நில உச்சவரம்பு. இடைத்தரகர்களை ஒழித்தல், நில குத்தகை சட்டம், நில உச்சவரம்பு, இதெல்லாம் வந்து நில சீர்திருத்தத்தோடு தொடர்புடையது. அடுத்து 1954ஆம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமுல்படுத்திய முதல் நாடுகள். 1954ஆம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமுல்படுத்திய முதல் நாடுகள் டேஸ் ஆகும். ரெண்டு மட்டும், ரெண்டு மட்டும். பிரான்ஸ். பிரான்ஸ் மட்டும்தான் 1954ஆம் ஆண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமுல்படுத்திய முதல் நாடு பிரான்ஸ். அடுத்து மத்திய அரசின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நில சீர்திருத்த வசதி எந்த நிதிக்குழுவில் கொண்டு வரப்பட்டது? மத்திய அரசின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நில சீர்திருத்த வசதி எந்த நிதிக்குழுவில் கொண்டு வரப்பட்டது? 12. மத்திய அரசின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிதி சீர்திருத்த வசதி எந்த நிதிக்குழுவில் கொண்டு வரப்பட்டதுன்னா 12. அடுத்து நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். National Institution for Transforming India. National Institution for Transforming India, மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம். மாற்றத்தை நோக்கிய இந்தியாவின் தேசிய நிறுவனம், National Institution for Transforming India. அடுத்து 1944இல் காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? 1944இல் காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணன். காந்திய திட்டம் ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணன். திராவிட மாவோ என அறியப்படுபவர் யார்? திராவிட மாவோ என அறியப்படுவர் பேரறிஞர் CN Annadurai. பேரறிஞர் CN Annadurai. திராவிட மாவோ CN Annadurai. அடுத்து பூர்ணஸ்வராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? பூர்ணஸ்வராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? 26 ஜனவரி 1930. பூர்ணஸ்வராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டதுன்னா 26 ஜனவரி 1930. கீழ்காண்பவற்றுள் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்? கீழ்காண்பவற்றில் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்னா சாம்ரான் சத்தியாகிரகம். சாம்ரான் சத்தியாகிரகம்.
காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? மார்ச் 12 1930. மார்ச் 12 1930. தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? 13 ஆண்டுகள். 13 ஆண்டுகள். ஈ.வே. ராமசாமி 1924ஆம் ஆண்டு வைக்கம் என்னும் இடத்தில் எதற்காக போராட்டம் மேற்கொண்டார்? ஈ.வே. ராமசாமி 1924ஆம் ஆண்டு வைக்கம் என்னும் இடத்தில் எதற்காக போராட்டம் மேற்கொண்டார்? கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்க. கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்க. அடுத்து 1784ஆம் ஆண்டு வங்காள ஆசிய சங்கம் நிறுவ காரணமானவர் யார்? 1784ஆம் ஆண்டு வங்காள ஆசிய சங்கம் நிறுவ காரணமானவர் வங்காள ஆசிய சங்கம் நிறுவ காரணமானவர் வில்லியம் ஜோன்ஸ். ஆண்டு 1784. பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் எது? பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் உறையூர். பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் உறையூர். மன்னனை இறை என்று குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தியவர் யார்? மன்னனை இறை என்று குறிக்கும் வார்த்தையை பயன்படுத்தியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் ராஜாஜி அவர்கள். ராஜாஜி அவர்கள். அடுத்து 154வது கொஷின். 1927ஆம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விபரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்? 1927ஆம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்களை குறித்து கலந்துரையாடினார். இதை பற்றிய விபரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்னா Young India. Young India. Montagu Chelmsford சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1920. 1920. அடுத்த வினா, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர் CN Annadurai. CN Annadurai. எப்போது ஈ.வே. ராமசுவாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தினை தொடங்கினார்? எப்போது ஈ.வே. ராமசுவாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தினை தொடங்கினார்? 1926. 1926. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினுடூங்கு இல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினுடூங்கு இல் என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் சொல்வன்மை. சொல்வன்மை.
திறனறிந்து சொல்லுக சொல்லை. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் ஓங்கு இல் என்ற குறள் இடம்பெற்ற நூல் சொல்வன்மை. அடுத்து, ஒரு நல்ல நாட்டிற்கு அழகு எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார்? ஒரு நல்ல நாட்டிற்கு அழகு எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார்? செல்வமும் விளைச்சலும். செல்வமும் விளைச்சலும். அடுத்து, பின்வரும் கூற்றுக்கு பொருத்தமான குறளை எழுதுக. மரங்கள் தமக்காக வாழாது பிறர்க்காகவே வாழ்கின்றன. இந்த ஜீவன்களுக்கு மனிதர்கள் செய்யும் கொடுமை இழுத்தும் பறித்தும் வெட்டியும் வளைத்தும் உடைத்தும் முடமாக்கி விடுகிறார்கள். அடியோடு வெட்டி அழித்தே விடுகிறார்கள். இப்படி கொடுமை செய்யும் மனிதர்களுக்கு தாவரங்கள் புகட்டும் பாடம் ஒப்பற்ற உயர்ந்த பாடம். பின்வரும் கூற்றுக்கு பொருத்தமான குறளை எழுதுக. மரங்கள் தமக்காக வாழாது பிறர்க்காகவே வாழ்கின்றன. இந்த ஜீவன்களுக்கு மனிதர்கள் செய்யும் கொடுமை இழுத்தும் பறித்தும் வெட்டியும் வளைத்தும் உடைத்தும் முடமாக்கி விடுகிறார்கள். அடியோடு வெட்டி அழித்தே விடுகிறார்களே. இப்படி கொடுமை செய்யும் மனிதர்களுக்கு தாவரங்கள் புகட்டும் பாடம் ஒப்பற்ற உயர்ந்த பாடம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணும் நன்னையும் செய்துவிடல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணும் நன்னையும் செய்துவிடல். இந்த குறளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மையை செய்வது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணும் நன்னையும் செய்துவிடல். நாம் வந்து தாவரத்துக்கும் செடி கொடிகளுக்கும் தீமையை இழைத்தாலும் அது நமக்கு நன்மை தான் செய்யும். அதுதான் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்கு. அடுத்து, ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழ் நூல் எது? ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழ் நூல் திருக்குறள். திருக்குறள். ரத்தம் ஒரே நிறம் எனும் வரலாற்று புதினத்தை எழுதியவர் சுஜாதா. ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தை எழுதியவர் சுஜாதா அவர்கள். அடுத்து, பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக இவரால் ஆக்கப்பட்டது. பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக இவரால் ஆக்கப்பட்டது திருஞான சம்பந்தரால். பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறினது காரணம் திருஞான சம்பந்தர். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை பாடியவர் யார்? ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை பாடியவர் இடைக்குன்றுக்குழார். இடைக்குன்றூர் கிழார். கீழ்காணும் கூற்றுகளில் ஸ்ரீ வைகுண்ட சுவாமிகளின் அன்பு கொடி பற்றிய சரியான தகவல்கள் எவை? கீழ்காணும் கூற்றுகளில் ஸ்ரீ வைகுண்ட சுவாமிகளின் அன்பு கொடி பற்றிய சரியான தகவல்கள் 2, 3 மட்டும். 2, 3 மட்டும். அவர் தன்னை பின்பற்றியவர்களை அன்பு கொடி மக்கள் என்று அழைத்தார். அவர் தன்னை பின்பற்றியவர்களை அன்பு கொடி மக்கள் என்று அழைத்தார். சுவாமிகளை பின்பற்றுபவர்கள் இன்றளவும் அன்பு கொடியை ஏற்றுகின்றனர். சுவாமிகளை பின்பற்றுபவர்கள் இன்றளவும் அன்பு கொடியை ஏற்றுகின்றனர்.
தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் 2010ஆம் ஆண்டில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் 2010ஆம் ஆண்டில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? தமிழ் இணைய கல்விக் கழகம். தமிழ் இணைய கல்விக் கழகம். 2021ஆம் ஆண்டு கணக்கின்படி இந்தியாவில் டேஸ் மாநிலம் அதிக காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது. 2021ஆம் ஆண்டு கணக்கின்படி இந்தியாவில் டேஸ் மாநிலம் அதிக காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது. தமிழ்நாடு. 2021 to 22ஆம் ஆண்டில் தமிழகத்தின் மொத்த உணவு உற்பத்தியின் அளவு 125 லட்சம் மெட்ரிக் டன். 2021-22ஆம் ஆண்டின் தமிழகத்தின் மொத்த உணவு உற்பத்தியின் அளவு 125 லட்சம் மெட்ரிக் டன். அடுத்து, வேளாண்மைக்கான பிரத்யேக வரவு செலவு திட்டத்தின் குறிக்கோள்கள் என்ன எவை? வேளாண்மைக்கான பிரத்யேக வரவு செலவு திட்டத்தின் குறிக்கோள்கள் யாவை? 1 மற்றும் 2. வேளாண்மையை லாபகரமான தொழிலாக உருவாக்குவது, தமிழ்நாட்டில் விவசாயிகளின் நலனை உயர்த்துவது. வேளாண்மைக்கான பிரத்யேக வரவு செலவு திட்டத்தின் குறிக்கோள்கள் என்ன எவை? வேளாண்மையை லாபகரமான தொழிலாக ஊக்குவிப்பது, தமிழ்நாட்டில் விவசாயிகளின் நலனை உயர்த்துவது. அடுத்து, பொருட்படுத்தாமல் 2.5 கிலோவிற்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை டேஸ் என அழைக்கப்படுகிறது. குறைந்த பிறப்பு எடை. பொருட்படுத்தாமல் 2.5 கிலோவிற்கும் குறைவாக பிறக்கும் குழந்தை குறைந்த பிறப்பு எடை. அடுத்து, தமிழகத்தில் சமூக நீதி நாள் கொண்டாடப்படுவது. தமிழகத்தின் சமூக நீதி நாள் கொண்டாடப்படுவது பிப்ரவரி 20. தமிழகத்தின் சமூக நீதி நாள் கொண்டாடப்படுவது பிப்ரவரி 20. டேஸ் பாதுகாப்பு திட்டம் அரசின் நேரடி முதலீட்டின் மூலம் பெண்கள் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் வழியாக பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. டேஸ் பாதுகாப்பு திட்டம் அரசின் நேரடி முதலீட்டின் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் வழியாக பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதுன்னா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இவற்றுள் எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிகமான கல்வி விகிதத்தை கொண்டுள்ளது? நாமக்கல். இவற்றில் எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிகமான கல்வி விகிதத்தை கொண்டுள்ளதுன்னா இது 2011 சென்சஸ் படி நாமக்கல். ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா திட்டம் டேஸ் ஆம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டது. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா திட்டம் 1989. 1989. அடுத்து, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது? மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளதுன்னா அரியலூர். அரியலூர் மாவட்டம் தான் வந்து தமிழ்நாட்டில் மிகவும் பின்தங்கியுள்ளது. அவ்வளோதாங்க. அடுத்து மேக்ஸ் கொஸ்டின் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு 25 கொஷின். நாம் வந்து இந்த கொஷினில் வந்து 75 கொஷின் வந்து ரெஃபர் பண்ணியாச்சு. வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் நோட்டிஃபிகேஷன் பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் இது போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்க்குறதுக்கு. தென் நம்ம சேனலில் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனையும் ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து நம்ம பிடிஎஃபாக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கான வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.